ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தீஸ்வரம். இன்றைக்கி வந்துட்டு என்ன விளாக் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி ஸ்கூலுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிருந்தோம். தம்பியோட மார்க், அவன் என்ன மார்க் எடுத்திருக்கான், என்ன ரேங்க் எடுத்திருக்கான் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கூலோட பேரண்ட்ஸ் மீட்டிங் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எப்போயுமே இவர் தான் வந்து போவார். இந்த தடவை வந்து நானும் வரேன்னு சொல்லிட்டு நானும் வந்து போனேன். ஆனால் வந்து தம்பி வந்து அப்பா நீங்கள் மட்டும் வாங்க, அம்மா வேணான்னு சொல்லி சொன்னானா. ஏன் அப்படின்னா நான் தான் சொல்லி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் வந்து அதிகமாக வந்து கேட்பேன், எப்படி படிக்கிறேன் எது படிக்கிறேன் விளக்கமெல்லாம் கேட்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் வந்து எதுவும் கேட்க மாட்டார். சைன் மட்டும் பண்ணிட்டு வந்துடுவார், மார்க் மட்டும் பார்த்துட்டு ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுவார். சரி இந்த தடவை நானும் வர போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமாவும் போயிருந்தோம். அங்கே போனதுமே மிஸ் வந்துட்டு இவரை மட்டும் தான் பார்த்தாரு, என்னை என்னை பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஓ ரெண்டு பேருமே வந்துட்டிங்களா, நீங்களும் வந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் தம்பி போய் மாமா வந்து போய் கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராக்ரஸ் கார்டை அவனே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு எங்ககிட்ட வந்து காமிச்சான். பார்த்தேன். என்ன மார்க் அப்படிங்கிறத வந்து நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். நான் வந்து வீடியோ உங்களுக்கு நான் போடுற பாருங்கள். அப்புறம் மற்றபடி பேசுகிறதெல்லாம் வந்து எடுக்க முடியல, அது வந்து பர்மிஷன் கிடையாது, நாங்கள் நாள் வரைக்கும் எடுத்தது கிடையாது. தம்பியை வீடியோ எடுக்காதீங்கம்மா, வீடியோ எடுக்காதீங்கம்மா, வீடியோ எடுக்காதீங்கம்மா என்ன சொன்னால், சரி சாமி நான் எடுக்கலை அப்படின்ட்டு சும்மா வரதை மட்டும்தான் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் வந்து என்ன ரேங்க் என்ன மார்க் அப்படிங்கிறத வந்து போட்டிருக்கேன். அப்புறம் மிஸ்ஸு என்ன சொன்னாங்க, நீங்கள் நிறைய விஷயம் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கீங்க தம்பி பேச மாட்டேங்கிறான்னு சொல்லி சொல்லியிருக்கீங்களே, அதே தான் அவங்களும் சொல்கிறாங்க. கிளாஸில் வந்து பரணி வந்து பேச மாட்டான், அமைதியாகவே இருக்கான். ஆனால் வந்துட்டு படிக்கிற விஷயத்தில் வந்து கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறான். எழுதுறது அப்படி தான், ஹேண்ட் ரைட்டிங் வந்து கொஞ்சம் வந்து கிட்டக்கிட்ட எழுதுறான். மற்றபடி எல்லாமே நல்லா ஓகே தான், எல்லாமே கரெக்டாக ஃபினிஷ் பண்ணணும்னு நினச்சி ஃபினிஷ் பண்ணிடுறான். ஹேண்ட் ரைட்டிங் மட்டும் கொஞ்சம் வந்து தள்ளி கேப் விட்டு கேப் விட்டு எழுதணும், எல்லாமே வந்து எழுதுறேன்னு சொல்லி சொன்னாங்க. வீட்டில் என்னவோ அதே தான் அங்கேயும் பண்ணுறான். வீட்டில் யார்கிட்டையும் பேச மாட்டான், அவன் அமைதியாகவே இருப்பான், கேட்டதுக்கு மட்டும் கேள் பதில் சொல்லுவான். அதே தான் ஸ்கூல்லேயும் பண்ணுறான். மிஸ் அதே தான் சொன்னாங்க. நிறைய பேர் வந்து கேட்டீங்க, பரணிக்கு வே பிடிக்கல, பேசுறதுக்கு பிடிக்கல, மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேரில் ஒன்று ரெண்டு பேர் பரணி வந்து மரியாதை தெரிஞ்ச பையன்தான். அவனுக்கு என்ன அப்படின்னா கொஞ்சம் வீடியோக்குள்ளே வர்றதுக்கு கொஞ்சம் ஷையாக இருக்கான், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. அதாவது பேசுகிறதெல்லாம் வெளியில் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட நல்லா ஜாலியாக பேசுவான். வீட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு வந்து கொஞ்சம் ஷையாக வந்து நினைப்பான். நான் வந்து முத்தம் கொடுக்க போனாலே வந்துட்டு கம்முன்னு இருங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஸோ அந்த மாதிரி பையன் அவன். மற்றபடி வந்து மரியாதை தெரியாத பையன்லாம் கிடையாது, மரியாதை தெரிகிற பையன்தான். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து மரியாதையாக மரியாதையை தான் நம்ம ஒழுக்கத்தை தான் சொல்லிக் கொடுப்போம். மரியாதை கொடுத்து பேசணும் யா அப்படின்னு தானே சொல்லிக் கொடுப்போம். அது இல்லாமல் இருக்குங்களா? மரியாதை தெரிஞ்ச பையன் தான் பரணி. இன்றைக்கி போய் ஸ்கூலில் போய் பார்த்துட்டு வந்து இன்னும் சாப்பிடல. ஆனால் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க நான் வந்து சந்தோஷமாக சிரிச்சு பேசுகிறதுலே. ஆனால் வந்துட்டு இதே அவன் வந்து கண்டினியூ பண்ணி பப்ளிக்கில் எடுத்தானா ஓகே தான். அவனை வந்து நாங்கள் எந்த விஷயத்துலேயும் வந்து நீ இதை பண்ணி தான் ஆகணும், இதை செஞ்சு தான் ஆகணும், நாங்கள் அதை நாள் வரைக்கும் சொன்னதே கிடையாது, சொல்லவும் மாட்டோம். அவன் அவன் விருப்பம் ஏதோ தான், படிக்கிறது வந்து அவங்க அவன் கையில் தான் இருக்குது. படிப்பு வந்து அவனாக கற்றுக்கணும். எங்களால் வந்து வழிகாட்ட மட்டும் தான் முடியும், மற்றபடி எல்லாமே அவனாக தான் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எக்ஸாம் டைம்லலாம் அவன் பண்ணுறதே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் படிக்கிறது எல்லாமே. எக்ஸாம் டிப்ஸ் கூட ஒருத்தவங்க என்னென்னு சொல்லுங்கன்னு சொல்லி வீடியோவில் கேட்டிருந்தீங்க. அவன் எந்திரிக்க டைமும் சரி, அவன் எக்ஸாமுக்கு படிக்கிறதும் சரி, ப்ரிப்பேர் ஆகி போகிறதும் சரி, டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். எப்படி இதெல்லாம் அவன் கற்றுக்கிறான் அப்படிங்கிறது எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். அவனே அவனுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சுப்பாங்க. சரி ஓகேங்களா, நான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ பரணி என்ன மார்க் அப்படிங்கிறத வந்து போடுறேன். தம்பி வந்து எல்லாருமே வந்து வாழ்த்துங்க. இன்னும் நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கி நல்லபடியாக வரணும்னு வாழ்த்துங்க. எங்களுக்கு வேறு எதுவும் வேண்டாங்க. எங்களுக்கு வந்து இந்த ரெண்டு செல்வங்கள் கொடுத்ததே பெரிய விஷயம். அது எங்களை வந்து இந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்கிறாரு. அவருக்கு வந்து நல்லா கை கால் சுகத்தை கொடுத்து கடவுள் இன்னும் நீண்ட ஆயுளோடு வச்சுருந்தாலே எங்களுக்கு போதுங்க. தம்பிங்களுக்கு அப்புறம் எங்களுக்கு எங்களுக்குன்னு இருக்கு எனக்குன்னு இருக்கிறதே அவர் தான். எனக்கு பேசுகிறது கூட வாய் வரல. அவர் நல்லபடியாக கடவுள் வச்சுருந்தாலே எங்களுக்கு போதும். குழந்தைங்கள வந்து முடிஞ்ச அளவுக்கு அவரே சொல்லியிருக்கா, படித்து வச்சு அவனுங்களை ஆளாக்கி அவங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துர்லாம். என் சக்திக்கு மிஞ்சினது நான் என்னால் முடிஞ்சது பண்ணுறேன், என்னால் முடியலைன்னா என்னால் முடியாது. என்னோடய சக்திக்கு மு இது பண்ண மாதிரி நான் வந்து பண்ணிடுறேன்னு நிறையா சொல்லியிருக்காரு. ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு கடவுளாக தான் வந்து இதெல்லாம் பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன். சரி ஓகே, நான் வந்து உங்களுக்கு வந்து தம்பியோட போடுறேன் ஓகேங்களா. எல்லோரும் வந்து தம்பி வந்து விஷ் பண்ணுங்கள். அதே மாதிரி பப்ளிக்கில் நல்லா நல்லா மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணுங்கள். மிஸ்ஸு நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இங்கே வந்து தமிழ் மீடியம் தான் இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் இல்லை. அதுக்கு வந்து வேறு ஸ்கூல் வந்து சஜஷன் பண்ணியிருக்காங்க. உடுமலைப்பேட்டையில் எல்லைட்டுங்கிற ஒரு ஸ்கூல் இருக்குங்களா, அது சொல்லியிருக்காங்க. நான் வந்து தம்பி பப்ளிக்கில் எடுக்கட்டுங்க மார்க்கு, அவன் இந்த மார்க் தான் எடுக்கணும். நான் இது நாள் வரைக்கும் எந்த ஒரு எய்மும் நான் அவங்களுக்கு வந்து வச்சதும் கிடையாது. அவனால் எவ்வளோ எஃபர்ட் போட்டு படிக்க முடியுமோ அவ்வளோ எஃபர்ட் போட்டு படிக்கட்டுங்கன்னு சொல்லிவிட்டு நாங்கள் வந்து பார்த்துட்டு சைனும் இவர் தான் பண்ணணுன்ட்டான். சைன் இவரே பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். சில பேர் வந்து மனசை காயப்படுத்துகிற மாதிரி அதெல்லாம் கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த கமெண்ட்டில் டெலீட் பண்ணிட்டேன். இன்சியில் யாரை போடுறது, யாரை போடுறீங்க அப்படி அப்படின்னு நிறைய பேசுகிறாங்க. எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் வந்து நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. சில பேர் வாழ்க்கையில கசப்பான விஷயங்கள் வந்து மறக்க முடியாத விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படியெல்லாம் என்னோடய வாழ்க்கையிலையும் நிறையவே இருக்குது. அதெல்லாம் மறந்து க நான் த வந்து தாண்டி போகிறேன் அப்படின்னா நான் என் அப்பா முருகனால் தான் நான் சொல்லுவேன். அப்புறம் இவருனால. அது ஒன்று மட்டும்தான். எனக்கு மூச்சு வாங்குதுங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் ஸ்கூல்லேயே சொன்னாங்க, டென்த்தில் வந்து தம்பி தான் இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டுருக்கான்னு சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷம் தான். ஒரு பக்கம் அம்மா அப்பாவாக இருந்து சந்தோஷப்படுறோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பாருங்கள்.
இரு தம்பி இரு.